ப்ரோ இதான் திருப்பரங்குன்றம் மலையா?
ஆமாண்டா.
இவ்வளோ ஹைட்டு கம்மியா இருக்கு, ஏற முடியாது. நீங்க
வாயிட்டே மாவாட்டு, ஏறி பார்த்தா தானே தெரியும்.
வாங்க, நான் ஏறி காட்டுறேன். நீங்க தான் ஏற மாட்டீங்க. ப்ரோ இதுக்கு மட்டும் இந்த கோயில் போயிருக்கீங்களா?
போயிருக்கேன் ப்ரோ. புளியோதரை பொங்கச்சோறு வாங்க தான் அதிகமா போயிருக்கேன் இந்த கோயிலுக்குள்ள.
சரி வாங்க வாங்க, எனக்கும் வாங்கி கொடுங்க. நான் ஈஸியா ஏறிடுவேன்.
ஏறுவடா. உன்னையெல்லாம் ஒரு கயிறை கட்டி விட்டு.
நான் உங்களை வேணா தூக்கிட்டு போவா? உங்களையும் எனக்கு சேர்ந்து தூக்கிட்டு போயிடுவேன் ப்ரோ.
என்னையவா? முத சேர்ந்தாப்புல ஒரு நாலு புக்கை தூக்குடா முத நீ.
முத கோயிலுக்குள்ள போவோம் வாங்க.
இங்க என்னடா பண்ற?
ப்ரோ ஓனர்ல இந்த பொம்மை நல்லா இருக்கு, நைஸா கிளப்பிட்டு வரேன் இருங்க.
டேய் இது புதுக்கோட்டை கிடையாதுடா, மதுரைடா.
மதுரையா இருந்தா என்ன, நான் உன்னை எடுத்துக்கிறேன் இருங்க.
ஏய் வெட்டி புடுவாங்கடா, வெட்டி அடி வச்சு சாகாதடா, வாடா.
ஐயே உங்களை வச்சு ஒண்ணுமே எடுக்க முடியாது ப்ரோ. அங்க சாமி இருக்கு, வாங்க ஒரு சாமி கும்பிட்டு போயிடும். ஒரே ஒரு ஆசை மட்டும்.
என்னைக்குமே சாமி கும்பிட மாட்டேன், இன்னைக்கு என்ன புதுசா சாமி கும்பிடுன்ற?
ஒரு ஆசை ப்ரோ.
சரி வா போவோம்.
பிள்ளையாரப்பா உனக்கு ஊதுபத்திலாம் வைக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல பொண்ணு மட்டும் ஒரு ரெண்டு நாளா பார்த்து கொடுப்பா.
பிள்ளையார் என்ன புரோக்கர் வேலை பாக்குறாரா உனக்கு பொண்ணு சேர்த்து வைக்க?
இது என்ன காதுல நல்லா இருக்கு, நான் வச்சுக்கிறேன் இதை. இங்கே பிரசாதம் கொடுக்கறதா இருந்தாலும் நம்ம தான்.
கோயில்ல பொங்கச்சோறு தராங்கன்னு சொன்னோடனே பின்னாடியே வந்துட்டேன் ஏன்டா.
சரி விடுங்க விடுங்க, உங்க மைண்ட் வாய்ஸ் கேக்குது. பொங்கு காலியாம இருந்தா சரி. ஐயோ இன்னும் கொஞ்சமா தராங்களே. அக்கா அக்கா ரெண்டு தான்க்கா, எனக்கு ரெண்டு வேணும்க்கா. ரெண்டு தர மாட்டேங்கிறாங்க. இன்னும் எவ்வளவு தூரம் ப்ரோ போறது? கால்லாம் வலிக்குது ப்ரோ.
இதுக்கே இப்படி சொல்ற, இன்னும் போகணும்டா, வாடா முத.
இழுக்காதீங்க இழுக்காதீங்க, வரேன் வரேன்.
என்னத்தடா பாத்துக்கிட்டு இருக்க?
அண்ணே தண்ணினே போய் நான் காக்கா நீச்சல் அடிக்க போறேன்.
இறங்குடா, படாத இடத்துல பட போதுடா. போடா போடா, சனியை முடிச்சவனே உன்னைய வச்சுக்கிட்டு.
ஐயோ லைட்டா பட்டுருச்சுனே.
அந்தா தெரியுது பாரு மலை, அந்த உச்சிக்கு போகணும்.
அங்கேயா? இன்னும் இவ்வளோ தூரம் இருக்கு, செத்தேனா அப்ப?
இதுக்கே இப்படின்னா இன்னும் மேல போகணும், வா மொத.
ஆ ஐயோ இன்னும் மேல போகணுமா? சட்டுக்கு மூடி வீட்லயே இருந்திருக்கணும், நான் தேவையில்லாம வந்துட்டேன்.
டேய் பள்ளமா இருக்குடா, பாத்துடா.
நே ஸ்பைடர் மேனோட தம்பினே. இப்ப இறங்குங்க பாருங்க எப்படின்ட்டு. ஐயோ லைட்டா கொஞ்சம் பள்ளமா தான் இருக்கு, விழுந்தா புடிச்சுங்க.
டேய் பாத்துடா.
பார்க்க தானே போறீங்க எப்படி இறங்க போறேன்ட்டு. இன்னும் ரொம்ப ஆழமா இருக்குமோ, ஒரு பத்து அடி இருக்கும் போலயே. அண்ணே கீழே கீழே விழுந்தானே எங்க வீட்டுக்கு சொல்லி விட்டுருங்கண்ணே.
இந்தா சொல்லி விடுறேன்.
ஐயா
டேய் சோனமுத்தா போச்சா?
ஐயோ உங்க தாத்தா பாட்டி எல்லாம் தெரிறாங்களே எல்லாம் மேல. செத்துட்டேன்னா உயிரோட இருக்கேனா?
எந்திரிச்சு தொலைடா, உயிரோட தான்டா இருக்க, வாடா.
அப்பா நான் உயிரோட தான் இருக்கேன். ஐயோ சந்தோஷமா இருக்கு.
வா வா.
ஐயோ அடி பலம்.
இந்த பாதை வழுக்கலா இருக்கு, அந்த தெரியுது பாரு படிக்கட்டு, அதுல ஏறி அப்படியே மேல போவோம்.
வாங்க ஏதாவது ஒரு பாதை நல்லதா போவோம். என்ன இவ்வளவு தூரமா?
வாய பொளக்காத, வா. என்னப்பா ராசா, ஈஸியா இருக்கா?
சத்தியமா சத்தியமா நான் ஈஸியா ஏறலாம் நினைச்சேன்ப்பா, முடியல.
முடியலையா?
காவாசி தான் ஏறி இருக்கோம். இன்னும் முக்காவாசி ஏறணும். ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் திருப்பரங்குன்றத்துக்கு மலைக்கு வந்திருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்க.
சொல்லிட்டு போங்கப்பா.
வெயில் ரொம்ப அடிக்குது, தண்ணி கூட இல்ல.
நாக்கெல்லாம் வறண்டுருச்சு ப்ரோ. என்னால இதுக்கு மேல ஏற முடியாது ப்ரோ.
என்ன பஸ் எனர்ஜி அவ்வளவுதானா?
அவ்வளவுதான். ஐயோ
பேசுன
என்னால முடியல.
வாடா. த்ரிஷா ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்கடா.
என்னது திருசாவா? வாங்க ப்ரோ வேமா.
இல்லடா, அது த்ரிஷா இல்லடா, திவ்யா கள்ளச்சிடா.
ஐயோ நான் வரல வரல. ஐயோ
வாடா, சும்மா சொன்னேன்டா, வாடா வாடா. அப்பாடா, ஒரு வழியா மேல வந்தாச்சுடா.
வந்தாச்சா?
ஆமாடா, அந்த தெரு நிலையூர், அந்த தெரு பாரு என் வீடு.
அப்படியா? இந்த இருக்கு எங்க தாத்தா வீடு.
தாத்தா வீடா?
ஆ.
அது தாத்தா வீடு இல்லடா, பேய் வீடுடா.
வாங்க போவோம்.
ஐயோ அப்பா.
ஐயோ நான் ஜாம்பியா மாறிட்டேன்.
ஆ, நான் பூந்தியா மாறிட்டேன்.
இன்னும் நம்ம சேனல்ல இது மாதிரி மாசம் வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.